2014 இருந்து 2024 வரைக்கும் கோடி மீடியாக்கள் தொடர்ந்து கூவிய ஒரே விஷயம், மோடிக்கு போட்டி யார், மோடி கிட்ட எல்லாம் யாரும் நெருங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் அத்தனை கருத்து கணிப்புகளும் வருடத்திற்கு 2 முறை தொடர்ச்சியா வெளிவந்துகிட்டே இருக்கும். நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு முறையும் மோடி 350 ஜெயிப்பாரு, பாஜக 400 ஜெயிச்சிரும், 370ன்னு இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக இந்தியா டுடே நிறுவனம் வருடத்திற்கு 2 முறை, அதாவது 6 மாதத்திற்கு ஒரு முறை மூட் ஆஃப் the nation என்கிற தங்களுடைய சர்வேயை வெளியிடுவாங்க. குறிப்பாக மோடியின் மிகப்பெரிய உருவத்துடன் கூடிய அட்டைப்படத்துடன். இப்ப தேர்தல் முடிந்து 2 மாதங்களுக்கு பிறகு அதை போன்றே ஒரு சர்வேயை India Today mood of the nation அப்படின்ற தலைப்புல எடுத்தாங்க. இம்முறையும் மோடி அவர்களுடைய புகைப்படத்துடன் கூடிய அட்டைப்படம் வெளியே வந்தது. ஆனா பாஜகவினர் யாரும் அதை சேர் செய்து பிரபலமாக்கவில்லை. காரணம், இம்முறை மோடியுடன் சேர்ந்து Rahul Gandhi அவர்களின் புகைப்படமும் அச்சிடப்பட்டிருந்தது என்பதுதான். முதலில் அவர்கள் உங்களை புறக்கணிப்பார்கள், பின்னர் அவர்கள் உங்களை கேலி செய்வார்கள், பின்னர் அவர்கள் உங்களுடன் சண்டையிடுவார்கள், பிறகு நீங்களே வெற்றி பெறுவீர்கள். மகாத்மா காந்தியின் பொன்மொழிகள் நிகழ்காலத்துல நமக்கு தெரிந்து மிகச்சரியாக பொருந்தியது CONGRESS கட்சியினுடைய முக்கிய தலைவரான திரு Rahul Gandhi அவர்களுக்கு அப்படின்னு நாம அடிச்சு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன நடந்தது, என்ன மாதிரியான சர்வே ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. பாஜக எதை விரும்பாதோ, RSS எதை விரும்பாதோ, ஏன் கோடி மீடியாக்கள் எதை விரும்பாதோ அது திரும்ப திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னது அது? எவ்வளவோ பிளான் பண்ணி Rahul Gandhi அவர்களை சுதந்திர தின உரையில பின்னாடி வரிசையில அமர வச்சாலும் திரும்ப திரும்ப முன்னாடி கொண்டு வந்து அவரை அமர்த்துறது யாரு? என்ன பண்ணாலும் Rahul Gandhi உடைய செயல்பாடுகள் தற்போதைய சூழ்நிலையில இந்தியாவினுடைய மீடியாக்கள்ல பேசு பொருளாக எப்படி மாறுது? புதிதாக எடுக்கப்படக்கூடிய கருத்து கணிப்புகள்லையும் Rahul Gandhi அவர்களுடைய இமேஜ் உயர்ந்திருக்கு அப்படின்னு எப்படி தெரிய வருது? மோடி அவர்களுடைய 1.0 ஆனாலும் சரி, 2.0 ஆனாலும் சரி, தன்னை எதிர்த்து கேள்வி கேட்க கூட யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆட்சியை நடத்தி காட்டினாங்க. ஆனா மோடி அவர்களுடைய 3.0 வித்தியாசமா இருக்கு. முதல் முறையாக மோடி அவர்களுடைய அரசு ஒரு மசோதாவை தாக்கல் செய்து பின்வாங்குறாங்க. எதிர்க்கட்சி தலைவரையே இதுவரையும் சந்திக்காமல் ஆண்டு வந்த மோடி அவர்களுடைய அரசு முதல் முறையாக எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கிறாரு. கூட்டணியில இதுவரைக்கும் கடந்த 10 வருடங்கள்ல தனித்து ஆட்சி அமைத்த மோடி அவர்கள் கூட்டணியோட ஆட்சி அமைச்சிருக்காரு. கடந்த 11 வருடங்கள்ல முதல் முறையாக மோடி அவர்களுடைய செல்வாக்கு சரிந்ததாகவும் Rahul Gandhi அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்ததாகவும் இந்தியா டுடே மேகசினோட the mood of the nation அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு 2 முறை எடுக்கப்படக்கூடிய ஒரு கருத்து கணிப்புல மோடி மற்றும் ராகுல் இருவருடைய புகைப்படத்தோட சேர்த்து ஒரு சர்வே வெளியே வந்திருக்கு. இந்த சர்வே தான் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கு. எப்படி வளர்ந்தார் Rahul Gandhi அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சர்வேல என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா ஒவ்வொரு வருடமும் 2 முறை இந்த சர்வேவை இந்தியா டுடே டீம் எடுப்பாங்க.
ஒவ்வொரு தடவையும் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுடைய கிராஃப் எப்படி இருக்கும்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் 300 சீட்டுக்கு மேலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சாலைகளில் நடந்து செல்லும் பொழுதோ இல்லை பத்திரிகைகள் படிக்கும் பொழுதோ, இப்போது தேர்தல் நடந்தால் BJP எத்தனை இடம் ஜெயிக்கும் தெரியுமா, CONGRESSுக்கு எத்தனை இடம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பொதுவாக தலைப்புகளில் வரும். இந்த எல்லா டேட்டாஸை எடுத்து நீங்கள் எப்படி வேணால் பார்த்தாலும் BJP யை பொறுத்த வரைக்கும் அவங்க 300 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்க அப்படின்றதான் இதில் பேசிக்காக இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். CONGRESSை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணியோட சேர்ந்து ஒரு 100க்கு 100 சில்லறை ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் கருத்து கணிப்பு வந்திருக்கும். இறுதியாக 2024 பொது தேர்தல் நடப்பதற்கு முன்பு கடைசியாக வந்த ஒரு கருத்து கணிப்புல கூட BJP 300க்கும் மேற்பட்ட சீட்டுகளை வெல்லும், CONGRESS 100 சில்லற சீட்டுகளை வெல்லும், india கூட்டணியே 100 சில்லற சீட்டு தான் வெல்லும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா விதமான கருத்து கணிப்புகளும் வந்திருக்கும். ஆனா 2024 மக்களவை தேர்தலில் இவை அனைத்தையும் அடிச்சு தும்சம் செஞ்சிருக்கு india கூட்டணின்னு சொன்னா அதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. குறிப்பாக Rahul Gandhi எப்படி ரொம்பவும் கவனிக்கப்படக்கூடிய நபராக மாறினாருன்னு பார்த்தீங்கன்னா 2014லயும் சரி 2019லயும் சரி Rahul Gandhi பிரச்சாரம் மேற்கொண்டாரு. ஆனா CONGRESS கட்சி வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 44 சீட்டு 52 சீட்டு எதிர்கட்சியே இல்லாம ஒரு ரூலிங் பார்ட்டியா BJP கோலோன்றியது. மோடி அவர்கள் தலைமையிலான அரசு தான் நினைத்ததை செய்ததுன்னு சொல்லி இனி CONGRESS கட்சி எழுந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நிலவுச்சு. ஆனா 2024 மொத்தமா வந்து india கூட்டணின்ற ஒரு திட்டத்தை அமைத்து CONGRESS தனக்கான சீட்டுகளை விட்டு கொடுத்து எல்லாரையும் அரவணைச்சு, குறிப்பாக அதுல Rahul Gandhi அவர்களுடைய பங்கு மிக அளப்பரியது. அதாவது கடந்த 10 வருடங்கள்ல 18 வயதை தாண்டி வாக்களிக்க தகுதி பெற்ற மக்கள் முதல் முறையாக Rahul Gandhi போன்ற ஒரு தலைவரை பார்க்கறாங்க. அவர் வந்து தெற்குக்கும் வடக்குக்கும் நடக்கிறாரு, கிழக்குக்கும் மேற்குக்கும் நடக்கிறாரு, எல்லா தரப்பு மக்களையும் போய் அப்ரோச் பண்றாரு. ஆட்டோ ஓட்டுநர்களோட பயணிக்கிறாரு, ட்ரக் ஓட்டுநர்களோட பயணிக்கிறாரு, மெக்கானிக்குகளோட பயணிக்கிறாரு, ரயில்வே ட்ராக்ல உள்ளவங்களோட பயணிக்கிறாரு. திடீர்னு டீ விற்கிறவர்கிட்ட போயிட்டு எப்படி டீ போடுறது சொல்லி கொடுங்கன்றாரு. இன்னொரு பக்கம் செருப்பு தைக்கிற தொழிலாளியை பார்த்து நான் ஒரு செருப்பு தைச்சு கொடுக்குறேன், தைக்கணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்றாரு. வேற விதமா, அதாவது ஒரு மேடை போட்டு பாஜகவை இவர் பேசுவாரு, பதிலுக்கு நம்மளும் கவுண்டர் போட்டு பாத்தீங்களா எப்படி பேசிட்டாரு எப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்லி கவுண்டர் கொடுப்போம். இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளியை போய் சந்தித்து செருப்பு தைக்கிறார். இப்ப இதை எப்படி விமர்சிக்கிறது? பாஜக எப்படி விமர்சிக்கும்? Rahul Gandhi செருப்பு தைக்கிறது தப்புன்னு சொன்னாலும் அந்த சமூகத்தை சார்ந்த அந்த தொழில் செய்யக்கூடிய மக்களை வந்து தவறாக சித்தரிச்சதாயிரும் இல்லையா? சரின்னு சொல்ல முடியாது, Rahul Gandhi யை பாராட்டின மாதிரி ஆயிரும். ஸோ அமைதி காக்குறாங்க. லாரி ஓட்டுநர்களை பயணிக்கிறார், எப்படி விமர்சிக்கிறது? மெக்கானிக்குகளோட, முடித்திருத்தும் தொழிலாளிகளோட, இப்படி அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களோட போய் நேரடியாக Rahul Gandhi அவர்கள் சந்திக்கும் பொழுது ஒன்னு பாஜகவால் அதை விமர்சிக்க முடியல, இன்னொன்னு அந்த செய்தியை சமூக வலைதளங்கள்ல பரவலாக பரவப்படுவதை பார்க்கும் பொழுது கோடி மீடியாவாக இருந்தாலும் அவங்களுக்கும் டிஆர்பி வேணும் இல்லையா? ஸோ இந்த செய்தியை மக்கள் ரசிக்கிறாங்கன்றப்ப அந்த செய்தி எல்லா பக்கங்கள்லையும் வெளியிடப்படுது. ஸோ அவங்க எவ்வளவுதான் நினைத்தாலும் மறுக்க முடியாத ஒரு தலைவராக Rahul Gandhi ரைஸ் ஆகிறாரு. இந்த ஒரு விஷயத்தையும் 2024 தேர்தலுக்கு முன்பு வரைக்குமே அமுக்கி தான் வச்சிருந்தாங்க. அதனாலதான் 2024 தேர்தலுக்கு முன்னாடி எடுத்த கருத்து கணிப்புல கூட Rahul Gandhi க்கு வந்து மோடி வந்து பாத்தீங்கன்னா 70% இருப்பதாகவும் Rahul Gandhi யை வந்து 13% பேர் தான் வந்து எதிர்க்கட்சி, அதாவது மோடிக்கு போட்டியானவராக கருதுவதாகவும் ஒரு கடைசி ரிசல்ட் வந்திருக்கும். ஆனா தேர்தல் முடிந்த 2 மாதங்கள்ல தற்போது எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புல என்ன டேட்டாஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, மோடி அவர்களை 49% பேர் தான் வந்து பிரதமராக, அதாவது பிரதமருக்கான சரியாக செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி அங்கீகரிக்கிறாங்க. Rahul Gandhi அவர்கள் மோடிக்கு போட்டின்னு எத்தனை சதவீதம் பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 23% பேர் வந்து Rahul Gandhi யை வந்து பிரதமருக்கு போட்டியானவர்னு சொல்றாங்க. இது வந்து 2019 மோடி அவர்களுடைய கிராஃப் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2019 71% பேர் மோடி அவர்கள் தான் வந்து சரியான சாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Rahul Gandhi யை பொறுத்த வரைக்கும் மிகவும் சொற்ப அளவிலான ஆட்கள் தான் அவரை வந்து பிரதமராக வர தகுதியான நபர் அப்படின்னு சொன்னாங்கன்னு டேட்டாஸ் வந்துச்சு. ஆனா அதே வந்து உங்களுக்கு 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி அவர்களை 50% பேரும் Rahul Gandhi அவர்களை 13.8% பேரும் தான் வந்து சரியான சாய்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தேர்தல் முடிந்த வெறும் 2 மாதங்கள்ல மோடி அவர்களுடைய ஆதரவு 50க்கு கீழே, அதாவது மோடி அவர்கள் பிரதமரான பிறகு வரலாற்றில் முதல் முறையாக அவருடைய செல்வாக்கு 50% கீழே போகுது. இன்னொரு பக்கம் Rahul Gandhi அவர்களுடைய செல்வாக்கு 13ல இருந்து 22, ரெண்டே மாசத்துல 13% இருந்து 22, எவ்வளவு பெரிய கேப் பார்த்துக்கோங்க. 9% வந்து டக்குன்னு ரைஸ் ஆகிறாரு. இது தேர்தல் நடந்து முடிந்த 2 மாதத்தினுடைய ரிசல்ட். இன்னும் அடுத்த தேர்தல் ஒருவேளை 2029 நடக்கும்னா நிறைய காலங்கள் இருக்கு. அதுக்குள்ள Rahul Gandhi யுடைய அப்ரோச் எப்படி இருக்கும், Rahul Gandhi யை எதிர்கொள்வது ரொம்ப சிரமமா இருக்கு. அவர் நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்ட விதம், அவர் நாடாளுமன்றத்தில் பேசின முதல் பேச்சு எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டா இருக்கு. இந்த கருத்து கணிப்புல இன்னொரு விஷயத்தையும் கேட்கறாங்க, எதிர்க்கட்சி தலைவராக Rahul Gandhi எப்படி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அதுக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா 51.2% மக்கள் Rahul Gandhi எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்திருக்காங்க. இது வந்து மோடி அவர்களை சப்போர்ட் செய்த 49% பேரை விட அதிகமான மக்கள் Rahul Gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு CONGRESSக்கான எழுச்சியாக தான் முழு அளவில் பார்க்கப்படுது. எப்படி Rahul Gandhi அவர்களுடைய அந்த இமேஜ் டெவலப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ், CONGRESSஓட கோர் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க் இருக்கு. அது வந்து அந்த காலத்துல இருந்து CONGRESSக்காக வாக்களிக்கக்கூடிய மக்கள். Rahul Gandhi என்ன பண்றாருன்னா இளைஞர்களை அதிகமாக கவர்றாரு. நிறைய யங்ஸ்டர்ஸ், ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, CONGRESS கட்சியை நோக்கி வந்து அவங்க வந்து CONGRESS ஆதரவாளராக கூட இல்லாமல் இருப்பாங்க, CONGRESS கட்சியில கூட இல்லாதவங்களா இருப்பாங்க. ஆனால் Rahul Gandhi அவங்களுக்கு கேட்டால் பிடிக்கும். அதே மாதிரி கட்சிக்குள்ள, CONGRESS கட்சிக்குள்ள யார் வந்து அந்த பார்ட்டிக்கு வழி நடத்தக்கூடிய சரியான நபர் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்புல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% பேர் வந்து Rahul Gandhi தான் CONGRESS கட்சியை சரியாக வழி நடத்தக்கூடிய ஒரு நபர். அப்புறம் இரண்டாம் இடத்துல, மூன்றாம் இடத்துல, நான்காம் இடத்துல வேற வேற தலைவர்கள் இருக்காங்க. குறிப்பாக சச்சின் பைலட், பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே எல்லாம் இருந்தாலும் CONGRESSஐ வழிநடத்த சரியான நபராக Rahul Gandhi யை தான் வந்து மக்கள் வந்து அணுகுறாங்க. ஸோ கட்சிக்குள்ளேயும் Rahul Gandhi க்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு. நாடாளுமன்றத்திலையும் தன்னை வந்து அவர் செயல்படுத்திக்கிட்ட விதம், எதிர்க்கட்சி தலைவராக ரொம்ப பாயிண்ட் அவுட்டாக பேசுறது, பின் பாயிண்டாக பேசுறது, இன்னைக்கு என்ன செக்ஷன் நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கவுண்டர் கொடுக்குறதுன்னு சொல்லி அதை அவர் கையாண்ட விதமாக இருக்கட்டும். அதை தவிர்த்துட்டு எங்கெல்லாம் இந்தியாவில் பாதிப்பு ஏற்படுதோ பாதிக்கப்பட்ட மக்களோட போய் நிற்கக்கூடிய அவருடைய அந்த ட்ரெண்டாக இருக்கட்டும், மணிப்பூராக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களோட மக்களாக போய் நிற்கிற விதமாக இருக்கட்டும். குறிப்பாக கேரளாவில் அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து நடுவில் ஒரு டெம்பரரி ஒரு பிரிட்ஜு வந்து மிலிட்ரி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த மிலிட்ரியில் அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கப்ப அங்கே நின்றுக்கிட்டு இருப்பார். அது ரொம்ப இளைஞர்கள்ட்ட வந்து அது ஒரு பெரிய விஷயம். தண்ணியில் திடீர்னு குதிச்சு நீந்துறது, ஆழ்கடலில் குதிச்சு நீந்துறது. இப்போ தற்போது சமீபத்தில் வந்து கராத்தே பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. இந்த மாதிரி இளைஞர்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை அவர் செய்கிறாரு. அவருடைய வே ஆஃப் ஸ்பீச், அவரோட ஆட்டிடியூட்னு சொல்லி நிறைய வந்து இளைஞர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த இளம் வாக்காளர்கள் 2014க்கு அப்புறம் வாக்களிக்க தகுதி பெற்ற இந்த இளம் வாக்காளர்களை Rahul Gandhi அவர்கள் குறிப்பாக ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி அவங்கள வாக்காளர்களாக மாற்ற பார்க்குறாரு. அவருடைய அடித்தட்டு மக்கள், சாமானியர்களுடைய பழகக்கூடிய விதமும் அவருடைய இமேஜை பல மடங்கு உயர்த்தியிருக்கு. என்னதான் இந்தியா டுடேயில் Rahul Gandhi உடைய இமேஜ் 13லேருந்து 22 வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் உண்மை நிலவரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக Rahul Gandhi யை பற்றிய முழு விவரத்தையும் தற்போது இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய அரசு வெளியிட விட்டிருக்க மாட்டாங்க. வேற வழியே இல்லாம தான் Rahul Gandhi க்கு இமேஜ் குறைஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த இந்தியா டுடே புக் கண்டிப்பாக வந்து முழுமையாகவே புறக்கணிக்கப்பட்டுடும் இல்லைங்களா? ஸோ ஏற்றிருக்காங்க. ஆனால் உண்மை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக Rahul Gandhi க்கான கிராஃப் மோடிக்கு போட்டியாக யாருன்னா இன்னைக்கு இந்தியா லெவலில் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணால் Rahul Gandhi யை தான் காட்ட முடியும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அது போக முதல் முறையாக இது பாண்டி ஒரு இந்தியா டுடேல வந்து இந்த மாதிரி ஒரு அட்டைப்படத்தோட கூடிய ஒரு சர்வே ரிசல்ட் வந்திருக்கு. அப்போ பாஜகவினர் பெருசாக செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா இது வரைக்கும் மோடி அவர்களுடைய படம் மட்டும்தான் வரும். பாஜகவினருடைய IT wing பெரிய அளவுக்கு இதை செலிப்ரேட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஆனால் இம்முறை Rahul Gandhi அவருடைய படத்துடன் சேர்ந்து வந்தனால BJP யினருக்கும் இதில் வந்து பெருசாக ஒரு மகிழ்ச்சி கிடையாது. மோடிக்கு ஈக்குவலாக வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரா ராகுல் அப்படின்றத வந்து அவங்களால டக்குன்னு சடனாக ஏற்றுக்க முடியலை. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் Rahul Gandhi அவர்களுடைய இமேஜ் பயங்கரமாக டெவலப் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இது சம்பந்தமான அப்டேட்டுகளை நாங்கள் வழங்கிட்டே இருக்கோம். நன்றி.